ஆரம்பத்துல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, நாங்களுக்கு பதினெட்டு பர்சன்ட், இருபது பர்சன்ட், சில பேர் முப்பது பர்சன்ட், நாற்பது பர்சன்ட் வரைக்கும் சொல்றாங்க.
ம்.
வீட்டுக்கு ஒரு ஓட்டு எங்கள்கிட்ட வீட்டில் இருக்கு அப்படி இப்படின்னு எல்லாம் நிறைய சொன்னாலும் கூட யதார்த்தம் என்ன?
ம்.
இப்படி ஓட்டு ஸ்பிளிட் ஆகுறப்ப என்ன ஆகும்னா, இவங்க சொல்ற அந்த பதினஞ்சு பர்சன்ட் வாங்கினாலுமே இவர்களால் ஒரு இடத்துல கூட ஜெயிக்க முடியும். ஒருவேளை அவர் அதிமுக, டிவிகே இன்னும் சில கட்சிகளோட அவர் கூட்டணியில் இருந்தாருன்னா தான் அந்த மாதிரியான வாய்ப்புகளுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்.
இப்போதைக்கு அவர் தனிச்சு தான் நிற்கிறார்.
ம்.
தனிச்சு நிற்கிறப்ப வந்து வாய்ப்புகள் நூறு சதவீதம் கம்மி தான்.
ம்.
அப்படி ஒரு முடிவு வந்து விஜய் கட்சியை கலைச்சிட்டோ இல்லாட்டி கட்சியை அப்படி போட்டுட்டு நடிக்க போயிட்டாருன்னா நம்ம எங்கே போவோம்?
ம். K twenty four நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு சுபேர் அவர்கள். வாருங்கள், பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
பொதுவாகவே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா தேர்தல் வந்துருச்சுனாலுமே ஒவ்வொரு கட்சியும் எங்களுடைய ஓட்டு பர்சன்டேஜ் இவ்வளோ அப்படின்னு சொல்லிக்கிறதுல ரொம்ப பெருமையாக இருப்பாங்க. குறிப்பாக திமுகவும் அதிமுகவும் வந்துட்டு ஆட்சி அமைக்கிற கட்சிகள் அப்படிங்கிறதுனால ஓட் பேங்க் நிறைய வச்சுருப்பாங்க. இப்போ புதுசாக வந்திருக்கிற விஜய் அவர்களும் இவர்கள் எல்லாமே தாண்டி எனக்கு ஓட் பேங்க் அதிகமாக இருக்குது, வீட்டுக்கு ஒரு ஓட்டு இல்லை நாலு ஓட்டு இருக்குது, எனக்கு முப்பத்தி நாலு சதவீதம் ஓட்டு இருக்குன்னு நிறைய சொல்லிகிட்டே இருக்காங்க. உண்மையிலே விஜய் கட்சிக்கு எவ்வளோ சதவீதம் ஓட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இன்னும் தேர்தலை சந்திச்ச பிறகு தான் அது எவ்வளோ ஓட்டு இருக்குங்கிறது கிளியர் கட்டாக தெரியும்.
ம்.
இந்த கருத்து கணிப்புகள் இப்போ நடத்துகிறாங்க.
ம்.
கருத்து கணிப்புகள்னால் ஒரு வலதுசாரி ஆதரவாளர்கள் அவங்க ஒரு டீம் வச்சுக்கிட்டு அவங்க ஒரு கருத்து கணிப்பு கேட்டு அதிமுக திமுக அவங்க எட்ஜில் இருக்குது, இந்த தொகுதியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பர்சன்ட் கம்மியாக இருக்குது, இந்த தொகுதியில் பார்த்தீங்கன்னா நாலு பர்சன்ட் கம்மியாக இருக்குன்னா அவங்க ஒரு கருத்து கணிப்புகள் சொல்லிகிட்டு இருக்காங்க.
ம்.
அப்புறம் இந்தியா டுடேயும் சி ஓட்டர்ஸும் ஒரு கருத்து கணிப்பு நடத்துனாங்க. அதில் வந்து திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் திமுக கிட்டத்தட்ட அதிமுகவை விட பன்னெண்டு சதவீதம் வந்து அதிகமாக இருக்குது, ஒரு பெரிய அளவு ஸ்விங்கில் இருக்குது.
ம்.
அதுக்கு சில காரணங்கள்லாம் சொல்கிறாங்க. ஏன்னா இந்த N D T V sorry India Today C voters கருத்து கணிப்புங்கிறது இதுக்கு முன்னாடி நடந்த கருத்து கணிப்புகளுக்கு கூட மேட்ச் பண்ணி பார்க்குறப்ப மேக்ஸிமம் அது வந்து ஓரளவுக்கு ஒத்து போகும்.
ம்.
இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் சொன்னாங்கன்னா திமுக கூட்டணி ஒரு முப்பத்தி எட்டு தொகுதிகளில் ஜெயிக்கும், முப்பத்தி ஏழு டு முப்பத்தெட்டுன்ற மாதிரி ஒரு ரவுண்ட் ஆஃப் நம்பர் கொடுத்தாங்க. ஆனால் நம்ம நாற்பது தொகுதி திமுக ஜெயிச்சது. அப்போ ஆல் இந்தியா லெவலில் நடக்கக்கூடிய கருத்து கணிப்புகளில் அந்த இந்தியா டுடே சி ஓட்டர்ஸுங்கிறது ஓரளவுக்கு ஒரு நடுநிலையோடு இருக்கும், ஓரளவுக்கு மேட்ச் ஆகும்.
ம். ம்.
மற்ற மற்ற கருத்து கணிப்புகள்லாம் ஒரு ஒரு அரசியல் கட்சிகள் இப்போ கருத்து கணிப்புகளை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு தேர்தலையும் இண்டிவிஜுவலே நடத்துவாங்க.
ம்.
இப்போ ஒரு தொகுதியில் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருக்காருன்னா இந்த தொகுதியில் நம்ம நிற்கலாமா, வேறு தொகுதி மாறலாமா அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, சில பத்திரிகையாளர் ஏஜென்சி இருக்குது, அந்த ஏஜென்சியில் கொடுத்து கருத்து கணிப்புகளை எடுத்து பார்ப்பாங்க.
ம்.
இந்த தொகுதியில் நீங்கள் நிற்க வேண்டாம், வேறு தொகுதி மாற்றுங்கன்றா தான் தலைவர்களாக சில இந்த தொகுதிகளை மாறுவாங்க. அந்த மாதிரி நடக்கும். அந்த மாதிரி தேர்தல் வந்துட்டாலே இந்த மாதிரியான கருத்து கணிப்புகள் கிளம்பிடும், அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா கிளம்பிடும்.
ம். ம். ம்.
அவங்க அவங்கவுங்க ஃபேவராக சொல்லிட்டு இருப்பாங்க. இப்போ தவெகவை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்தில் இருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்களுக்கு பதினெட்டு பர்சன்ட், இருபது பர்சன்ட், சில பேர் முப்பது பர்சன்ட்டு, நாற்பது பர்சன்ட் வரைக்கும் சொல்கிறாங்க.
ம்.
வீட்டுக்கு ஒரு ஓட்டு எங்கள்கிட்ட வீட்டில் இருக்குது அப்படி இப்படின்னு எல்லாம் நிறையா சொன்னாலும் கூட யதார்த்தம் என்ன அப்படிங்கிறத காங்கிரஸ் கட்சியினுடைய பிரவீன் சக்கரவர்த்தி அவர் தனியார் தொலைக்காட்சிக்கு ஒரு பேட்டி கொடுக்குறாரு.
ம். ம்.
அதில் வந்து ஃபிஃப்டீன் டு எயிட்டீன் அப்படிங்கிறாரு. பதினஞ்சுலேருந்து பதினெட்டு சதவீதம் வாக்கு வங்கி இருக்குது, கன்ஃபார்மாக அவங்களுக்கு அந்த ஓட் பேங்க் இருக்குங்கிறத.
ம். எப்படி கண்டுபிடிச்சிட்டாரா?
இல்லை, அவர் ஒரு அனலிஸ்ட்டுன்றார்.
ஓகே.
நான் வந்து என்ன சர்வே பண்ணணும், அதுவே தப்பான ஒரு இதுன்றது நம்ம பார்க்குறோம்.
ஆ.
என்னென்னா, அவர் பிறப்பால் ஒரு தமிழராக இருந்தால் கூட அவர் டெல்லியிலே பிறந்து வளர்ந்தவர்.
ம். ம்.
தமிழ்நாட்டினுடைய அரசியல் களம் அப்படிங்கிறது ரெண்டு கட்சிக்கு தான் பேஸ் இருக்குது, திமுக அதிமுக.
ஆமா.
திமுக அதிமுக ஏன் பேஸ்னா, இப்போ ஒரு ஒரு தெருவு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு தெருவுக்கு ஒரு அரசியல் இருக்கும். அந்த தெருவுக்கு அரசியலை ரெண்டு கட்சியும் பண்ணுவாங்க. அந்த அந்த தெருவில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டது, காது குத்து கருமாரி எல்லாம் போய் நிற்போம். நல்லது ஆஃபீஸுக்கு இப்போ ஒரு ஒரு பென்ஷன் ஃபார்ம் வாங்கணும், ஒரு ஒரு ஏதாவது ஒரு இபி ஆஃபீஸுக்கு போகணும், எல்லா வேலையுமே அந்த தெருவில் இருக்கக்கூடிய அந்த ரெண்டு கட்சிக்காக தான் மாற்றி மாற்றி செய்வாங்க.
ம்.
அப்போ அவன் தான் அங்கே ஹோல்டாக இருப்பான், ஸ்ட்ராங்காக இருப்பான். அதை மீறி நீங்கள் இன்னொரு கட்சி உள்ளே போய் அந்த ஓட்டை வாங்குறதுங்கிறது ரொம்ப லாங் ப்ராசஸ்.
ஓகே. ம்.
அது நீங்கள் அவங்க ரெண்டு பேரையும் தள்ளி உடச்சி உள்ளே போகணும்.
ம்.
இந்த அரசியல் இருக்குது. அப்புறம் சாதி ரீதியான ஒரு அரசியல் இருக்குது, வேட்பாளருக்கான தனி செல்வாக்கு இருக்குது.
ஓகே. ம்.
இதெல்லாம் வந்து தேர்தல் களத்தில் என்னென்னா கட்சிகளுடைய அடிப்படை கட்டமைப்பு, ஒரு பேஸ் ஓட் பேங்க்.
ம்.
நீங்கள் எந்த கட்சி கூட்டணி வச்சாலும் சரி, என்ன நிலைப்பாட்டை எடுத்தாலும் அந்த கட்சிக்கு ஓட்டு போடக்கூடிய அந்த பேஸ் ஓட்டு அது வந்து ரெண்டு கட்சிக்கு தான் இருக்குது. உதாரணத்துக்கு நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கிட்டத்தட்ட இருபது பர்சன்ட் மேலே ஓட்டு வாங்கியிருக்கு.
ம். ம்.
பிரதமர் கேண்டிடேட் யாருன்னு தெரியாது, கட்சிக்குள்ளே இவ்வளோ பிளவுகள் இவ்வளோ குழப்பங்களுக்கு மத்தியில் வாங்கியிருக்காங்கன்னா ஒன்றும் அதிமுகவை வலுவாக நம்பக்கூடிய ஆட்கள் இருக்கிறாங்க அப்படின்னு. அப்போ அந்த ஓட் பேங்க்கு திமுக அதிமுகவுக்கு தான் இருக்குது. நாம் தமிழருக்கு ஒரு எட்டு பர்சன்ட் இருக்குது.
ம்.
அது எவ்வளோ வரப்போகுதுங்கிறது தெரியல. இவங்க ஒன்றும் தேர்தலை சந்திக்காத அன்டெஸ்டட் தான், பரிசோதிக்கப்படாத ஒரு கட்சி தான்.
ம். ம். ம்.
அதில் வந்து அன்டெஸ்டட் எங்களை எப்படி சொல்லலாம்னு சொல்லி கோபம்லாம் படுறாங்க.
ம்.
யதார்த்தம் அதுதான். நீங்கள் தேர்தல் காலத்துக்கு வந்த பிறகு தான் உங்கள் ரிசல்ட் என்னங்கிறது தெரியும்.
ம். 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 ம்.
இப்போ பிரவீன் சக்கரவர்த்தி என்ன சொல்கிறாருன்னா பதினஞ்சு பர்சன்ட்லேருந்து பதினெட்டு பர்சன்ட் வரைக்கும் இருக்குங்கிறாரு. இப்போ அவர்கள் ஆதரவாளர் அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா இருபது பர்சன்ட் முப்பது பர்சன்ட்லாம் நிறையா சொல்லிட்டு இருந்தாலும் கூட பிரவீன் சக்கரவர்த்தி சொல்கிற அந்த அளவை நம்ம எடுத்துக்கிட்டாலும் கூட இப்போ தேர்தல் காலம்ங்கிறது ஆல்மோஸ்ட் ஃபைனல் ஆயிடுச்சு.
ஆமா. ம்.
நாலு முனை அப்படிங்கிறது வந்துருச்சு.
ம்.
திமுக அதிமுக கூட்டணி, இந்த பக்கம் நாம் தமிழர் ஒரு தனியாக நிற்கிறாங்க, தாவேக்காவும் தனியாக நிற்கிறாங்க. நான்கு முனை போட்டி இப்போ களத்தில் இருக்குது. ஆல்ரெடி எல்லா கட்சிகளும் வாங்கின ஓட் பேங்க் தெரியும். நாம் தமிழர் எட்டு பர்சன்ட் வாங்கியிருக்கு, இவங்க எவ்வளோ வாங்க போகிறாங்கன்னு தெரியல. இப்படி ஓட்டு ஸ்பிளிட் ஆகிறப்ப என்ன ஆகும்னா, இவங்க சொல்கிற அந்த பதினஞ்சு பர்சன்ட் வாங்கினாலுமே இவர்களால் ஒரு இடத்துல கூட ஜெயிக்க முடியாது.
ம்.
ஒரு சட்டமன்ற உறுப்பினராக ஜெயிக்கிறது குறைந்தபட்சம் நான்கு முனை போட்டியாக வந்து வாக்குகள் செதறினா கூட முப்பது பர்சன்ட் வேணும்.
முப்பது பர்சன்டேஜ் இருந்தால் மட்டும்தான் தமிழகத்தில் ஆட்சி அமைக்கவே முடியும்.
ஆட்சியில் ஒரே ஒரு தொகுதியில் ஜெயிக்கிறதுக்கு சொல்கிறேன். ஒரு சட்டமன்ற உறுப்பினராக வெற்றி பெறுவதற்கு ஒன்றரை லட்சம் ஓட்டு போலிங்காக இருக்குது.
ஓகே, ஓகே. ம். ம்.
ஒன்றரை லட்சம் ஓட்டில் குறைஞ்சபட்சம் ஐம்பதாயிரம் ஓட்டாவது இவருக்கு வாங்கியிருந்தா தான் வந்து அதில் யாருங்கிறது முடிவு பண்ண முடியும்.
ம்.
நாலு கட்சி நாலாக பல சிதறப்ப அப்படி பார்க்குறப்ப இவங்க சொல்கிற கணக்கு பிரகாரம் பார்த்தா பதினஞ்சு பர்சன்ட் போது ஒரு தொகுதியில் கூட அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பே இல்லை.
ம்.
அப்புறம் இந்த கருத்து கணிப்புகளை வந்து அந்தந்த நிறுவனம் தான் நடத்துகிறாங்க. அவங்களுக்கு ஆதரவான நிறுவனங்களை வச்சு நாற்பது பர்சன்ட் இருக்குது, முப்பது பர்சன்ட் இருக்குது.
ஓகே. ம்.
என்ன எதுக்காக நடத்துவாங்கன்னா, எங்களுக்கு இவ்வளோ இருக்குது, எங்களோட கூட்டணிக்கு வாங்கன்னு கேட்பாங்க.
ம்.
நாங்கள் இவ்வளோ இருக்கிறோம், எங்களுக்கு இவ்வளோ சீட் கொடுங்கன்னு கேட்பாங்க.
ம்.
இந்த பேரத்துக்காகவே கருத்து கணிப்பு நடத்துவாங்க தேர்தல் நேரங்களில்.
ம், ம்.
அதைத்தான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு, அதான் பார்த்துட்டு இருக்கோம். ஏறக்குறைய கா தவெகவும் அந்த நிலைப்பாடு தான் இருக்காங்க.
ம், ம், ம்.
எங்களுக்கு முப்பது பர்சன்ட் இருக்குது, வீட்டுக்கு ஒருத்தர் இருக்குது, என்னோட கூட்டணிக்கு வாங்க, நாங்கள் வந்து ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தர்றோம்.
ஆனா யாரும் போற மாதிரி தெரியலையே.
யாரும் போகலை, இப்போ வரைக்கும் யாரும் போகலை.
ம்.
ஏன்னா கள யதார்த்தம் அரசியல்வாதிகளுக்கு தெரியும்.
ஆனா காங்கிரஸ்ல பேசிட்டு இருக்காங்க. இந்த இப்ப நீங்க சொன்னீங்க பிரவீன் சக்கரவர்த்தி சாரே அவரே பேசிட்டு தான் இருக்காரு அப்படின்னா, அப்ப ரொம்ப நம்புறாரோ தவெகவை?
இல்லை, தவெகவுக்கு ஃபுல் ஆஃபர் கொடுக்குறாங்க.
ம்.
டிவிகே தரப்பு வந்து நூறு சீட் தர்றோம், நீங்கள் பாண்டிச்சேரியில் நாங்கள் வந்து உங்களை நீங்கள் காங்கிரஸ் முதலமைச்சர் வர்றதுக்கு நாங்கள் ஆதரவு தர்றோம், கேரளாவில் நாங்கள் ஆதரவு தர்றோம், தமிழ்நாட்டில் எங்களுக்கு உங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தர்றோம், டெபுட்டி சிஎம் தர்றோம், நூறு சீட் தர்றோம்னு ஆஃபர் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க.
ம்.
அவங்கள வந்து ப்ரெஸ் ப்ரெஸ் பண்ணுறாங்க.
ம், ம்.
ஆனால் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் மல்லிகார்ஜுன கார்கே மாதிரியான சீனியர் லீடரை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணிங்கிறது தான் சரியாக இருக்கும். ஏன்னா இவங்க வந்து அன்டெஸ்டடாக இருக்கிறாங்க, ஒன்றும் டெஸ்ட் பண்ணாத ஆட்களாக இருக்காங்க. ஒருவேளை இவருடைய நிலைப்பாட்டில் ஸ்ட்ராங்காக இருப்பாரா விஜய்ங்கிறதும் தெரியாது.
ம்.
ஒருவேளை தேர்தல் முடிவுகள் பதினஞ்சு பர்சன்ட்னு அவங்க சொல்கிறாங்க. இப்போ காங்கிரஸ் தலைவர்கள் யோசிக்க மாட்டாங்களா, பதினஞ்சு பர்சன்ட் நம்ம ஒரு அஞ்சு பர்சன்ட் மூணு பர்சன்ட் இருக்கிறோம், ஜெயிக்க முடியாது, ரெண்டு பேருமே ஜெயிக்க முடியாது.
ம். ம், ம்.
அப்படி ஒரு முடிவு வந்து விஜய் கட்சியை கலைச்சிட்டோ இல்லாட்டி கட்சியை அப்படி போட்டுட்டு நடிக்க போயிட்டாருன்னா நம்ம எங்கே போவோம்?
ம்.
இப்போ அதெல்லாம் அங்கே இருக்கக்கூடிய சீனியர் யோசிக்கிறாங்க.
அவர் தான் கிங் மேக்கர் கிடையாது, நான் தான் கிங்கு, போக மாட்டேன்னு ஆணித்தரமா அடிச்சு சொல்லியிருக்கிறாரு.
தேர்தலுக்கு முடிவு பிறகு தெரியும், தேர்தல் கிங்கா ஜோக்கரா கியூனா ஆசாங்கிறதெல்லாம் வந்து தேர்தல் முடிவுக்கு பிறகு தான் தெரியும்.
ம். ம். ம்ஹும். ம், ம்.
அப்படிங்கும்போது இவர்களை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக இவங்க சொல்கிற கணக்கு பிரகாரமே வச்சா கூட பதினஞ்சு பர்சன்டே அதிகம் தான்.
ம்.
பதினஞ்சு பர்சன்ட் வாங்கினாலுமே ஜெயிக்க முடியாது.
ம்.
ரெண்டாவது, இயல்பாகவே வந்து கேண்டிடேட்டினுடைய ஒரு ஃபேஸ் இருக்கும், வேல்யூ இருக்கும். சிட்டியில் கிடையாது.
ஆமா. ம்.
மப்சல்ல பொறுத்த வரைக்கும் அந்த கேண்டிடேட் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா தேர்தலுக்கு தயாராகிடுவாங்க. அதிமுகனா அதிமுக ஒரு சிட்டிங் எம்எல்ஏ இருக்காருன்னா அவர் வந்து தொகுதியில் நிற்கலாமா வேணாமான்னு அவரு முடிவு பண்ணுவார். ஆப்போசிட்டில் ஒரு தொகுதியை குறி வச்சு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஒருத்தர் வேலை பார்த்துட்டு இருப்பார்.
ம்.
இந்த கிரவுண்ட் லெவல் பாலிடிக்ஸில் இருக்குது. அதெல்லாம் வந்து ஒன்றும் ஆரம்பிக்கவே இல்லை.
ம்.
பிஎல்ஏ த்ரீ வரைக்கும் வந்துருச்சு திமுகவில். பூத் லெவலில் பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் வந்து மூணு வரைக்கும் போடுற மாதிரி வந்துட்டாங்க அவங்க.
ம்.
இவங்க ஒன்றும் பூத் லெவல் ஒன்றே இவங்க வந்து ஃபில் பண்ணல.
ஏன் எல்லா இது எலெக்ஷனுக்கும் வந்து பூத் லெவலெல்லாம் போட்டாச்சு, நாங்கள் எலெக்ஷனுக்கு ரெடியாக இருக்கோம், டேட் மட்டும் அனௌன்ஸ் பண்ணுங்க போதும் அப்படின்றாங்க.
இந்த இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு ஆள் பிடிக்கிறதே பெரும்பாடாக இருக்கும்.
ம்.
யாரை பண்ணி பாட போகிறாங்கன்னு அவங்களுடைய செயல்பாடுகள், மக்களை போய் பார்க்கறது, இன்னும் வந்து வந்து கொள்கை அறிவிக்கலை, தேர்தல் மேனிஃபெஸ்டோ, தேர்தல் அறிக்கை ஒன்றும் தயார் பண்ணல, எல்லாம் ஒன்றும் இது பத்து இருபது நாள் தான் இருக்குது.
ம்.
எல்லாம் ஒன்றும் ஒரு பத்து நாளுக்குள்ளே மேக்ஸிமம் டேட்டு வந்துடும்.
ம்.
அப்படிங்கும்போது இந்த பர்சன்டேஜுங்கிறத வந்து பெருசாக அவங்களுக்கு வந்து ஒரு கை கொடுக்காது அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. அதை உணர்ந்ததுனால தான் காங்கிரஸ் கட்சி இருக்கிறவரே அவர் சொல்லியிருக்காரு பதினஞ்சு பர்சன்ட் தான் அப்படின்னு.
Okay, okay. உங்களை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு விஜய் அவர்கள் ஒரு எம்எல்ஏவாவது ஆக முடியும்னு நினைக்கிறீங்களா சார்?
நூறு சதவீதம் கூட்டணி இல்லாமல் ஆகவே முடியாது. ரெண்டாயிரத்தி பதினாறில் இதே மாதிரி தான் மக்கள் நல கூட்டணி ஒன்று ஆரம்பித்தாங்க.
ஆமா. ம்.
அதில் வந்து விசிகா இருந்துச்சு, கே தேமுதிக இருந்துச்சு, தமிழ் மாநில காங்கிரஸ் இருந்துச்சு, இரண்டு கம்யூனிஸ்டுகள் இருந்தாங்க.
ம்.
இத்தனை கட்சிகளும் இது எல்லாமே வந்து ஓட் பேங்க் உள்ள கட்சி.
ம்.
திருமாவளவன் கண்டெஸ்ட் பண்ணுறாரு, கிட்டத்தட்ட ஆயிரம் ஓட்டில் தோற்று போகிறாரு. அவரே நேரடியாக நிற்கிறாரு, ஆயிரம் ஓட்டில்
ம்.
ம்.
தோற்று போகிறார். அப்போ அப்படிங்கும்போது விஜயகாந்த் தோற்று போகிறார்.
ம்.
நான் சொல்கிறது விஜயகாந்துக்கு தனியாக நின்று எட்டு சதவீதம் வாக்கு வங்கி வச்சிருந்த விஜயகாந்த் விருதாச்சலத்தில் நின்றவர் ரிஷிவந்தத்தில் நிற்கிறார், தோற்று போகிறார்.
ம். ம்.
திருமாவளவன் தோற்று போகிறார். கம்யூனிஸ்ட் தலைவர்கள் பூரா தோற்று போகிறாங்க. மதிமுக தோற்று போகுது. எல்லாமே ஓட் பேங்க் உள்ள கட்சி எல்லாம் சேர்ந்து மக்கள் நல கூட்டணி மூன்றாவது அணியாக வச்சாங்க. அப்போ அதையும் மக்கள் ஏற்றுக்கலாம். அங்கே என்ன சிக்கல் வருதுன்னா முதலமைச்சர் கேண்டிடேட் யார் அப்படிங்கிறது ஒரு அப்போ ஒரு ஸ்டேபிளாக ஒரு ஒரு அலையன்ஸ் ஃபார்ம் ஆகாது.
ம்.
எப்பயுமே மூணாவது அணி அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வந்து அது வந்து ஒரு ஃபெயிலியர் மாடல் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும்.
ம்.
இப்போ அது நாலாவது அணியாக இருக்குது. இப்போ நான்கு முனை போட்டிங்கிறது ரெண்டு பேரையுமே வந்து அவங்க பெருசாக ஒரு வலுவான கூட்டணி இல்லைப்பா, நம்ம போடுற ஓட்டு வேஸ்ட்டு தான் அப்படிங்கிற மனநிலைக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடுவாங்க.
ம். ம்.
அப்படிங்கும் போது விஜயே அவருக்கு எந்த பிடிச்ச வீங்கிற தொகுதியில் விருதாச்சலமோ விருகம்பாக்கமோ வெள்ளிவாக்கமோ ஏதோ ஒரு வீல நின்னாலுமே விழுப்புரமோ, விழுப்புரத்தில் நிற்க முடியாது, விழுப்புரம் தனித்தொகுதி அது.
விழுப்புரமோ. ம்.
அவருக்கு பிடிச்ச எந்த ஒரு வீல நின்னாலுமே அவர் மட்டும் கூட ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஆகிறதுக்கு அந்த வாக்கு சதவீதம் பத்தாது.
ம்.
ஒருவேளை அவர் அதிமுக டிவிகே இன்னும் சில கட்சிகளோட ஒரு கூட்டணியில் இருந்தாருன்னா அந்த மாதிரியான வாய்ப்புகளுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
இப்போதைக்கு அவர் தனிச்சு தான் நிற்கிறார்.
ம்.
தனிச்சு நிற்கிறப்ப வந்து வாய்ப்புகள் நூறு சதவீதம் கம்மி தான்.
என்னுடைய முகத்துக்காக மக்கள் ஓட்டு போடுவாங்க. எங்க நிலம் விஜய், திருப்பரங்குன்றம் விஜய், இங்கே விஜய், அங்க விஜய், எல்லா இடத்துலையும் விஜய், என் முகத்துக்காக ஓட்டு போடுவாங்க அப்படின்னு சொன்னதெல்லாம் அத்தனையும் பொய்யா கோபால்?
இல்லை, முகத்துக்காக ரசிகர்கள் ஓட்டு போடுவாங்க. பொதுமக்கள் நான் ஏன் முகத்தை பார்த்து ஓட்டு போடணும்னு கேட்பாங்க. அதிமுக திமுகவுக்கு மாற்றி
எங்களுக்கு மாற்றம் வேணும். திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் மாற்று சக்தியாக நாங்கள் விஜய் பார்க்குறோம்.
இல்லை இல்லை மாற்றம் வந்து ஒரு ஃபார்மட் இருக்குது தமிழ்நாட்டில்.
ம். ம்.
திராவிட சித்தாந்த ஃபார்மட் இருக்குது. திமுக அதிமுக ஐம்பது வருஷத்தில் இந்தியாவிலேயே ரெண்டு கட்சிகளும் மாறி மாறி தமிழ்நாட்டை வளர்த்து எடுத்துருக்காங்க.
ம்.
கல்வி கட்டமைப்பு, வேலை வாய்ப்பு, உள்நாட்டு உற்பத்தி, பாதுகாப்பு, சமூக நீதி எல்லா விஷயத்துலையும் ரெண்டு கட்சிகளும் ஓரளவுக்கு ஸ்ட்ராங்காக ஸ்டேபிளாக இருக்குது.
ம்.
அதிமுக அந்த அம்மா இருக்கிற வரைக்கும் அதிமுகவும் அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணாங்க. அதனால தான் தொடர்ந்து அவங்க பத்து வருஷம் வெற்றி பெற்றாங்க, ரெண்டு முறை வெற்றி பெற்றாங்க. ஏன்னா இந்த விஷயத்தை சமரசம் ஆக மாட்டாங்க. மாநில உரிமைகளாக இருக்கட்டும், மாநில உரிமைகள் ஒரே ஒரு உதாரணம் சொல்கிறேன்.
ம்.
இந்த உதய் மின் திட்டம்னு ஒன்று கொண்டு வராங்க. உதய் மின் திட்டத்துக்கு என்ன பாதிப்பு அப்படின்னா, உதய் மின் திட்டத்தில் கன்சியூமர்கிட்ட நீங்கள் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் வசூல் பண்ணணும்.
ஆமாம்.
ஏன்னா மின் வாரியம், டிரான்ஸ்போர்ட்டு இதெல்லாம் வந்து சர்வீஸ், கவர்மெண்ட்டுடைய சர்வீஸ் சேவையோடு செய்யக்கூடிய விஷயம். அதனால தான் நஷ்டம் வந்தால் கூட கவர்மெண்ட் ஏற்றுக்கிட்டு மின் வாரியத்தில் வந்து பாதி பாதி கவர்மெண்ட் ஷேர் பண்ணி போடுவாங்க. இப்போ இந்த புதுசாக வந்திருக்க உதயில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து நீங்கள் வந்து கன்சியூமர்கிட்ட வாங்குங்க, பொதுமக்கள்கிட்ட வாங்குங்கன்னு ஒரு கிளாஸ் இருக்குது. ரெண்டாவது, வெளியில் வாங்கக்கூடிய மின்சாரம் பாதி வந்து வெளியில் வெளியே தனியார் நிறுவனத்திலிருந்து வாங்குறோம். இப்போ நெய்வேலியில் வாங்குகிறோம், சில இடத்துல வெளியிலேருந்து வாங்குகிறோம். ஃபிஃப்டி பர்சன்ட் நீங்கள் வெளியிலேருந்து வாங்குன்றாங்க. இது வந்து நேரடியாக சாமானிய மக்களினுடைய தலையில் கை வைக்கிறது. இது ஆபத்தான திட்டம், வேண்டாம் அப்படின்னு அந்த அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா, ஆட்சிக்கு வந்தோடனே ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் ஏற்றுக்கிற மாட்டோம், கையெழுத்து போட மாட்டேன்றாங்க.
ம். ம்.
அதற்கு எடப்பாடி பழனிசாமி வந்தோடனே அதே மின் மின் திட்டத்துக்கு உதய் மின் திட்டத்துக்கு கையெழுத்து போடுறாரு.
ம்.
அப்போ குறைந்தபட்சம் நீங்கள் வந்து தமிழ்நாட்டின் உரிமைகளை கூட காப்பாற்ற முடியாத ஒரு அரசாங்கமாக இருக்குது. சரி, இப்போ நீங்கள் பிஜேபி கூட கூட்டணி வைக்கிறீங்க, உங்களுடைய நிலைப்பாடு என்ன? இருமொழி கொள்கை உங்கள் நிலைப்பாடு, நீட்டு விலக்கு உங்கள் நிலைப்பாடு.
ம்.
இப்போ நீங்கள் பிஜேபி கூட கூட்டணி வைக்கிறாங்க, தமிழ்நாட்டில் பிஜேபி கூட கூட்டணி வைப்பதெல்லாம் எங்களுக்கு இதெல்லாம் விலக்கு கொடுங்க, அதனால் உங்களோட கூட்டணியில் இருக்கோம்.
ம்.
குறைந்தபட்சம் ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம், நாங்கள் உங்களுக்கு பிஜேபி கூட கூட்டணி வைக்கிறதுக்காக எங்களுக்கு இதெல்லாம் விலக்கு, தமிழ்நாட்டுக்கு இதெல்லாம் நீங்கள் விலக்கு கொடுக்கணும் அப்படின்னு கேட்கலாம்.
ஆமாம். ம்.
அதுவும் கேட்கல.
ம்.
ஒரு அணியாகவே பாஜகவினுடைய இன்னொரு அணியாகவே மாறிப்போச்சு.
ம்.
இப்போ திமுகங்கிறது வந்து ஒரு ஒரு சித்தாந்தம், திராவிட ஐடியாலஜின்றாங்க.
ம்.
திராவிட ஐடியாலஜின்னா என்ன அது அப்படின்னு பேர் கேட்குறவங்களுக்கு திராவிட ஐடியாலஜி ஒன்றுமே கிடையாது. எல்லோரும் இங்கு சமம், எல்லோ சமூக நீதி, எல்லோரும் சமம், ஆண் பெண் பேதம் கிடையாது அப்படிங்கிற ஒரு பார்வையில் பண்ணுறாங்க.
சமூக நீதி, ம்.
இப்போ பாஜகவுடைய ஐடியாலஜி என்ன? மதவாத அரசியல்.
ம்.
இப்போ இப்போ இன்னொரு திராவிட ஐடியாலஜியாக இருந்தால் திமுக அதிமுக இன்னைக்கு இல்லை, அது முற்றிலுமாக இழந்து பாஜகவில் ஒரு அணியாக போயிடுச்சு.
ஆமாம்.
அப்போ பாஜக என்ன நினைக்குதுன்னா, அந்த திராவிட ஐடியாலஜியை உடைச்சிட்டு நம்ம நம்ம ஐடியாலஜி அங்கே பில்டு பண்ணணும்னு நினைக்கிறாங்க.
ம். ம்.
அப்போ இதுக்கு மாற்றா விஜயா திராவிட ஐடியாலஜியை விஜய் ரீப்ளேஸ் பண்ணுவாரா?
ம். ஏன்னா அவர் தான் திராவிடம் தமிழ் தேசியம் ரெண்டுமே என்னுடைய இரு கண்கள் அப்படிங்கிறாருல்ல.
ரைட், ரெண்டுமே அது ஐடியாலஜியை நீங்கள் எப்படி நீங்கள் ஸ்ட்ராங்காக நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணுறீங்கன்னு இருக்குல்ல.
ம். ம்.
இப்போ ராகுல் காந்தி தொடர்ந்து நாட்டுக்கே ஒரு ஆபத்து, சைனா வந்து உள்ளே வந்துச்சு, நரவணே எழுதின புத்தகத்தில் அது இருக்குன்னு ராகுல் காந்தி நாடாளுமன்றத்தில் பெரிய ப்ரொட்டஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
இப்போ இந்தியாவில் நீங்கள் என்ன பேசுறீங்க? த தமிழ்நாட்டில் நீங்கள் என்ன, அதுக்குண்டான உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
ம். ஒரே நிலைப்பாடு, தீய சக்தி திமுக.
தீய சக்தி திமுகங்கிறத தான் நீங்கள் திருப்பி திருப்பி சொல்கிறீங்க.
ம்.
தங்க விலை போயிட்டு இருக்கு, டாலர் விலை அதிகமாக போய்கிட்டு இருக்கு, நம்ம வந்து லேபர் ஆக்டை கொண்டு வந்து மூணு கொண்டு வந்திருக்காங்க, அதில் அதில் மாற்றங்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க.
ம்.
எத்தனையோ விஷயங்கள் தமிழ்நாட்டை நோக்கி போயிட்டு இருக்கு.
ம்.
இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த நிதிநிலை அறிக்கை பட்ஜெட்டில் நிர்மலா சீதாராமன் போட்ட இந்தியாவினுடைய பட்ஜெட்டில் தமிழ்நாட்டுக்கு எந்த நிதியும் ஒதுக்கலை.
ம்.
நிதி ஒதுக்கியிருக்கிறாங்க.
ம்.
எதுக்கு ஒதுக்கியிருக்கிறாங்க? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கனிம வளங்களை எடுத்துகிட்டு போகிறதுக்கு தனி பாதை.
ரெண்டு ட்ரெயின் வேற விட போகிறாங்க ஸ்பீடாக.
ஸ்பீடாக ட்ரெயின் விட போகிறாங்க, எந்த வருஷத்துக்கு வரப்போகுதுன்னு தெரியல.
ம்.
இப்போ ஒரு வளர்ச்சிகரமான திட்டம் இல்லை.
ம்.
வளர்ச்சிகரமான திட்டத்துக்கு பதிலாக தமிழ்நாட்டினுடைய இயற்கை வளங்களை தனியார்களுக்கு தாரை வார்ப்பதற்காக அதை எடுத்துகிட்டு போகிறதுக்கு தனி பாதை, அதுக்கு ஃபண்டு ஒதுக்கியிருக்கிறாங்க நாடாளுமன்றத்தில்.
ம்.
இது எவ்வளோ பெரிய விஷயம். தமிழ்நாட்டினுடைய இயற்கை வளங்கள் சூறையாடப்பட போகிறாங்க அப்படி எல்லா கட்சியிலும் கொதிக்கிறாங்க. இன்க்ளூடிங் பாஜக கோட்டில் இருக்கக்கூடிய பாமகவும் கண்டிக்குது, டிடிவி தினகரன் பேசுகிறாரு, பல கட்சிகளும் பேசுகிறாங்க.
ம்.
தமிழ்நாட்டை தொடர்ந்து வஞ்சிக்கிறீங்க, தமிழ்நாட்டை புறக்கணிக்கிறீங்க, நம்ம மதுரை மெட்ரோ ப்ராஜெக்ட் கேட்டால் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, ஒசூரில் ஏர்போர்ட் கேட்டால் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, தமிழ்நாட்டுக்கு நிதி கேட்டால் கொடுக்க மாட்டேங்கிறீங்க.
ம். ம்.
இப்போ மா பத்தாக்குறைக்கு தமிழ்நாட்டுடைய இயற்கை வளங்களை சூ சூறையாட போகக்கூடிய வேலையும் செய்ய போகிறீங்க, இது ஆபத்தான அரசியல் நீங்கள் பண்ணுறீங்க, அப்போ உங்களுக்கு தமிழ்நாடு உங்களுக்கு சமாளிக்கக்கூடிய ஒரு இடமாக தான் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னு எல்லா கட்சிகளும் நீங்கள் பேசுகிறாங்க. விஜய் இதை பற்றி பேசலையே. இப்போ எப்படி இவர் விஜய் மாற்றம் இருப்பார்?
ம். ம்.
ம்.
விஜய் இந்த விஷயத்துக்கெல்லாம் குரல் கொடுக்காதவர் எப்படி மாற்றா இருப்பார்? அதை கூட ஒரு தன்னுடைய பிரச்சனைக்கு பேசாதவர் எப்படி மாற்றா இருப்பார்?
ம், ம்.
அப்போ ஒரு மாற்று கிடையாது, இவர் ஏமாற்று, இவர் ஏமாற்றம், இவர் மாற்றம் கிடையாது, இவர் ஏமாற்றம்.
ம், ம். ம். ம், ம்.
அதை தான் சொல்கிறான், விஜய் ஏமாற்றம் தான், ஏமாற்றம் அரசியல் தான் விஜயே எடுத்துக்கிட்டு இருக்கார். அவர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கே குரல் கொடுக்க முடியாத ஒரு நபராக தான் இருக்கார். எப்படி இன்னைக்கு இருக்கக்கூடிய ஐம்பது வருஷத்தில் உருவாக்கி வச்சிருக்க அந்த திராவிட ஐடியாலஜிக்கு மாற்றா விஜய் எப்படி இருப்பார் அப்படிங்கிறத பொதுமக்கள் தான் யோசிக்கணும்.
கண்டிப்பா. இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் பேசும்போது பார்த்தீங்க அப்படின்னா, விஜய் அவர்கள் ரொம்ப அதிகமாக பேசிட்டே வர்றாரு, காலி இஞ்சி டப்பாலாம் சொல்லிட்டு இருக்காங்க, அங்கே இருக்கிற அல்லு சிலுக்களுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாதுன்னு ரொம்ப ஓப்பனாகவே பேசியிருக்கிறாரு. பிலோ the belt பேசுறதுக்கு எனக்கும் தெரியும், கொஞ்சம் காட்டமாகவே பதில் சொல்லியிருக்கார். அண்ணாமலை ஏன் இப்படி சீண்ட வேண்டும் விஜய்?
இல்லை, அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் விஜய்க்கு பின்னாடி ஒரு கூட்டம் இருக்குது.
ம்.
உண்மையிலேயே அது வந்து வரவேற்கத்தக்கக்கூடிய ஒரு கூட்டம். ஒரு ரசிக மனப்பான்மையோட ஜாதி மதங்களுக்கு தாண்டி ஒரு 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 கூட்டம் சேர்ந்துருக்கு. அதில் முன்னே உண்மையிலேயே வந்து மதவாதத்தை தாண்டி, சாதியவாதத்தை தாண்டி, ஜெண்டர் பார்ஷியாலிட்டியை தாண்டி ஒரு ஒரு கூட்டம் சேர்ந்துருக்காங்க.
ம்.
விஜய்ங்கிற ஒரு முகத்தை பார்த்து ரசித்து கொண்டாடியவர் இவர் ஏதாவது பண்ணிடுவார், ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணிடுவார், ஒரு பெரிய ஒரு புரட்சியை ஏற்படுத்திடுவாருங்கிற நம்பி ஒரு கூட்டம் வந்திருக்காங்க.
ம்.
உண்மையிலே அவருடைய நோக்கம் வந்து இதெல்லாம் உடைச்சிட்டு வந்திருக்காங்க.
ம்.
பார்த்தீங்கன்னா இந்த எல்லாத்தையும் உடைச்சி வந்திருக்காங்க. பாஜகவுக்கு அது நேர் எதிரான ஒரு விஷயம். ஏன்னா அவங்க மதவாதத்தை வச்சு அரசியல் பண்ணுறாங்க, அப்படி நேர் எதிரான ஒரு விஷயம் பண்ணுறாங்க.
ஆமாம். ம்.
ரெண்டாவது, இவரை ஒரு ஓட் ஸ்பாயிலாக தான் விஜய் பாஜக பார்த்துச்சு. அது குறிப்பாக வந்து ஒரு சிறுபான்மை வாக்குகள், தலித் வாக்கு, இளை இளைஞர்கள் வாக்குகளை பிரிச்சிருவார், இது வந்து திமுகவுக்கு போகிற ஓட்டு தான் போகும், நமக்கு வந்து ஒரு கெயின் நினச்சாங்க.
ம்.
ஆனால் இவர் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த அவருடைய ஐடியாலஜியே விஜயினுடைய பின்னாடி இருக்க ஆட்களுடைய இது உடைக்கிறப்ப அவர்கள் அரசியல் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை வர்றப்ப தான் பாஜகவை இப்போ நேரடியாக அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
ஆனால் அதை விஜய் வந்து சரியாக வந்து பயன்படுத்தலைங்கிறதான் ஒரு குற்றச்சாட்டு. தனக்கு பின்னாடி அந்த வந்த கூட்டத்தை ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கூட்டணியை அவரால் அமைக்க முடியல, ஒரு விஷயத்தை தொடர்ந்து பேச மாட்டேங்கிறாரு, தொடர்ந்து போராட மாட்டேங்கிறாரு, போயிடுறாரு, முப்பது நாள் முப்பத்தஞ்சு நாள் கழிச்சு வெளியில் வர்றாரு.
ம், ம். அப்பப்போ சைலண்ட் மோடுக்கு போயிடுறாரு.
இந்த அரசியல் தான் ஏன் இந்த மாதிரி அரசியலை நீங்கள் பண்ணுறீங்க, உங்களுக்கு பின்னாடி வந்த கூட்டத்தை நீங்கள் ஏன் ஏமாத்துறீங்க அப்படின்றதான் கேள்வி. அப்போ அவர்களுக்கு நேரடியான ஒரு விஷயத்தை இங்கே தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கும்போது அவர்கள் தொடர்ந்து அட்டாக் பண்ணுறாங்க.
ம். கண்டிப்பாக.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய K twenty four Tamil news உடன் இணைந்திருங்கள்.